அனைவருக்கும் வணக்கம். அனைத்து எதிர்கால பட்டதாரி ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பணி நியமனத்திற்காக காத்திருக்கக்கூடிய இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த ரெண்டு பெர்சன்ட் அமைச்சு பணியாளர்களுக்கான தீர்ப்பு வந்தது. அதில் ஆறு வார காலத்திற்குள் அவங்களுக்கு அந்த அமைச்சு பணியாளர்களுக்கு பணி மூப்பு அடிப்படையில், அதாவது சீனியாரிட்டி அடிப்படையில் முதுகலை ஆசிரியராக அரசு பள்ளிகளில் முதுகலை ஆசிரியராக பணியாற்ற பணி நியமனம் செய்து செய்யணும். அப்படி பணி நியமனம் செஞ்சுட்டு அதுக்கு அப்புறம் தற்போது அந்த பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த B T B R T selection list விட்டாங்கல்ல, அந்த செலக்ட் ஆனவங்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு நடத்த சொல்லி தீர்ப்பு வந்துச்சு அன்னைக்கு போன வெள்ளிக்கிழமை. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதில் நீங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் பணி நியமன கலந்தாய்விற்கு அனைத்து சான்றிதழ் நகல்களையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு போயிருப்பீங்க, சிவிக்கு போயிருப்பீங்க. அப்போ என்னெல்லாம் கேட்டாங்களோ அதெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். அதை அப்படியே கையில் ஒரு செட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு ரெடியா இருங்க. எப்படி இருந்தாலும் அந்த கலந்தாய்வு குறித்த அறிவிப்பு என்னைக்கு டேட்டு என்னன்ற விஷயம் கண்டிப்பாக சீக்கிரமாக வந்துடும், சீக்கிரமாக வந்துடும் உங்களுக்கு. மற்றபடி பக்கத்தில் DO C CO ஆஃபீஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்பாங்க, தகவல் வரும், பார்த்துக்கலாம். அதே போல் காலி பணியிடம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் விசாரிச்சு வைங்க. எங்கெங்கே வேக்கன்ட் இருக்கு, நம்ம ஊருக்காரு பக்கத்தில் இதெல்லாம் இருக்கா, ஸ்கூல் எப்படி என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சு வச்சுக்கோங்க. எதுக்கும் ஒரு முன்னெச்சரிக்கையாக பண்ணி வச்சுக்கலாம். அதனால அதுவும் நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து வேகண்டு இந்த கலந்தாய்வு குறித்த செய்திகளையும் வேகண்டு எப்போ எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற பற்றியும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதனால கலந்தாய்வுக்கு ரெடியாக இருங்க. நம்ம போய் எப்படி வேலை பார்க்க போகிறோம் என்ன ஏதுன்றதை நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் எதிர்காலத்தில் இந்த பட்டதாரி ஆசிரியர்களாக பணி நியமனம் பெற போகும் அனைவருக்கும் நம்ம Aswaz coaching centre Madurai Aswaz History channel மூலமாக சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். ஓகே.